ஹாய் ஃப்ரெண்ட், ஹாய் சொல்லுங்க. ஹாய், எங்கே போகிறோம்? நம்ம ப்ரூ போகிறோம். அம்மா ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்கள் என்ன விளாக் பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இன்னைக்கு வந்து எங்கள் அம்மா வீட்டில் கூழ் ஊற்றுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தான் வந்து நம்ம கிளம்பியிருக்கிறோம். இப்போ எங்கள் அம்மா வீட்டுக்கு தான் கிளம்ப போகிறோம். கூழ் ஊற்றுற விளாக் தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அம்மா வீட்டுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப தூரம் பயணம் பண்ணி வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
வந்திருக்கோம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அம்மா எங்கள் வீட்டுக்கு வரணும்னா மட்டும் ஒம்பது மணி வரைக்கும் தூங்குறது, அவங்க வீட்டுக்கு போனால் ஏழு மணிக்கெல்லாம் எழுந்து பாரு ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ
இதெல்லாம் என்ன நியாயம்?
எங்கள் அம்மாவோட பக்கத்து வீடு ஃப்ரெண்ட்ஸ், இவங்க அம்மாவோட பக்கத்து தெரு ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ ஓ வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். உள்ளே போனால் தான் தெரியும் மணி.
ஆமாம், உள்ளே போனால் அப்படியே பிரியாணி செஞ்சு வச்சுருக்காங்களான்னு பார்க்கணும்.
ஆ பாப்பா பாப்பா.
ம்.
அம்மா வீட்டாண்ட திருவிழா நடக்கிறதெல்லாம் அங்கே ரேடியோ பாட்டு போட்டுருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் வந்து நான் இப்போ வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். எங்கள் தங்கம் வந்து ஒரே அமக்கலம் பண்ணின்னு இருந்தார். அவருக்கு சாப்பாடு ஊட்டின்னு அப்படியே அந்த பாட்டுக்கு டான்ஸ் ஆடினே இருந்தார். நான் அவருக்கு அப்படியே சாப்பாடு கொடுத்துட்டு இருந்தேன். எங்கள் அக்கா பையன் நின்று வேடிக்கை பார்த்துன்னு இருந்தான். அங்கே பாருங்கள், வெளியில் வந்து கவு போதான், அதை வந்து அவர் பார்த்துன்னு இருந்தார். ரொம்ப என்ஜாய் பண்ணி விளையாடின்னு இருந்தான் ஃப்ரெண்ட்ஸ். நான்
ஏ இடுப்புல நிக்க மாட்டேங்குது அது. சரிங்க.
கூழ் ஊத்துறதுக்கு வேப்பில ரெடி பண்ணிங்கிறான்.
ஓ அங்க பாரு,
ஏய் யானை யானை ஆ புடிச்சுக்கோ, யானை அவனை புடிச்சுக்கோ.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்க அம்மா ஒரு பக்கம் வேலை செய்யறாங்க, புள்ள ஒரு பக்கம் வேலை செய்யறாங்க பாருங்க.
யானை யானை கட்டிட்டோம். கூழ் ஊத்துறதுக்கு வேப்பில தானே கட்டணும், மாலை கட்டணும்ல. அதுக்கு கிட்ட கது வச்சுட்டு உள்ள வந்துருக்கோம் உங்களுக்கு.
ஆ
கிட்ட வந்தானே எடுத்துட்டு போங்க.
என்ன மச்சான் கருப்பா தெரியடா நீ? வேற அவரா? சரி மச்சான்.
நம்ம வாழை கட்டுற வேலையை கண்டினியூ பண்ணலாமா? இதெல்லாம் கொடுக்க கூடாது குழந்தைங்க வீடியோ. அடிச்சிருவாமா?
ஏய் போடு மூடு.
ஏய், அவன் அடிக்கிறதுக்கு கட் பண்ணணுமா? மாலை இன்னும் கொஞ்சம் கட்டணும். கோலம் போட்டுருக்க நம்ம சாமி கும்பிட்றது ரெடி பண்ணிருக்கேன்.
ஓ
இங்கதான் கூழ் ஊத்துவோம் எப்பவுமே.
அப்படியா?
உனக்கு தெரியுமே, ஆனா நடிக்கிற தெரியாத மாதிரி. அவ ஆஹ் இப்ப ஏன் அது நல்லா இருக்குது அந்த கோலம்.
எது நல்லா இருந்தாலும் தங்கத்துக்கு பிடிக்காது. கல்ச்சர் விடணும்ல அவரு.
தண்ணியை குடிச்சிட்டு போற. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அம்மா வீட்டுல கூழ் ஊத்துறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க எல்லாரும். என்ன எடுத்துன்னு வரீங்க?
கொழுக்கட்டா.
ஏ படத்துக்கு முன்னாடி சாப்பிடக்கூடாது. எவிடன்ஸ் எவிடன்ஸ் வருது. குழந்தை கொடுத்தா அதை பிடிங்கி நீ சாப்பிட்றியா? இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அம்மா வீட்டில் எப்பவுமே இங்கே தான் வந்து வெளியில வச்சு, எல்லா வீட்லையுமே வெளியே வச்சு தான் ஊற்றுவாங்களே. சே, நாங்கள் வந்து பால்கனி இருக்கிறதால இங்கே வச்சிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். கீழே இருக்கிறவங்க கீழே வச்சு ஊற்றுவாங்க. இங்கே வா, விளக்கு இருக்குது.
பாப்பா கூழ் ஊத்துங்க. எங்க எனக்கு ஊத்தவே இல்லையா? நீ நீ கேள்ப்பா, நீ எங்கப்பா? போ போ, நீ போய் நீ நீ போய் கூழ் வாங்கு போ. நீ போ, தாத்தா தாத்தாண்ட போ, தாத்தாண்ட போ.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்தாச்சு. நல்லபடியாக கூழ் ஊற்றிட்டோம். நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நேற்று வந்து நாங்கள் நைட்டு எட்டு மணி தான் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கே வந்தோம். அவங்க சாப்பிட்டு முடிச்சுட்டு வர்றதுக்கு லேட் ஆகிடுச்சு. அதனால் வந்து நேற்று வீடியோவை வந்து ஃபினிஷ் பண்ண முடியல. இப்போ வந்து தங்கம் வந்து தூங்கிட்டு இருக்காரு, அம்மா வந்து வேலைக்கு கிளம்பியாச்சு. நான் மட்டும் தான் இப்போ வீட்டில் இருக்கேன். மதியம் லஞ்சு ரெடி பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். மதியமே ஆயிடுச்சு, மறுநாள் மதியமே ஆயிடுச்சு. சரி வீடியோ ஃபினிஷ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து பேசிகிட்டு இருக்கேன். நேற்று ரொம்ப நாள் ரொம்ப நல்லாவே போச்சு ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டிலலாம் கூழ் ஊற்றும் போது என்னென்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கவிதா சதீஷ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.